Hi friends, welcome to Valparaisamayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை பொங்கல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொங்கல் பண்ணுறதுக்காக ஒரு கப் பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் பச்சரிசிக்கு கால் கப் பாசிப்பருப்பு போதுமானதாக இருக்கும். இந்த பருப்பை வறுத்து எடுத்துடலாம். வெறும் பாத்திரத்தில் இதை லேசாக வறுத்தெடுத்தால் போதும். சிவக்க வறுக்கணும் அப்படிங்கிறது இல்லை. நல்ல வாசனை வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி நீங்கள் பொங்கல் செஞ்சிங்கன்னா பொங்கல் நீங்கள் எப்போ செய்கிறீங்களோ ஆறுனாலும் அதே தன்மையில் இருக்கும். ரொம்ப இறுகிலாம் வராது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை இப்போ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடலாம். ஒரு 2 டைம் இல்லை 3 டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு 15 நிமிஷம் ஊற விட்டுடலாம். பச்சரிசி அதிகம் சேர்க்காதவங்க புழுங்கலரிசியில் இதே மெத்தடில் நீங்கள் செய்யலாம். ஒரு கப் அரிசிக்கு 1.5 கப் வெல்லம் அல்லது கருப்பட்டி போதுமானதாக இருக்கும். நான் கருப்பட்டி தான் சேர்த்துருக்கேன். அதை உடச்சி இந்த மாதிரி கால் கப்பு தண்ணி ஊற்றினா போதும். கரைஞ்சாலே போதும். பாகு பதம் நமக்கு தேவையில்லை. நிறைய இதில் டஸ்ட்டு இருக்கும். நம்ம காய்ச்சினதுக்கப்புறமா வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இந்த பாருங்கள், நல்லா இப்போ கரைஞ்சிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அரிசி ஊறிடுச்சு நல்லா, அரிசியும் பருப்பும். இதை தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு சின்ன குக்கரில் சேர்த்து வேக வச்சு எடுத்துடலாம். ஒரு கப் அரிசி சேர்த்துருக்கோம் இல்லையா, அதே கப்பில் 5 கப் அளவு தண்ணி சேர்க்கணும். இந்த அளவு நாம் தண்ணி சேர்த்து வேக வைக்கும்போது பொங்கல் நல்லா குழஞ்சி வெந்து வந்திருக்கும். இப்போ இதில் 5 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். நாம் ஸ்வீட் ரெசிபி என்ன செஞ்சாலும் அதில் ஒரு சிட்டிகை அளவு சால்ட்டு சேர்த்து பண்ணும்போது அதனோட சுவை பார்த்திங்கன்னா ரொம்ப கூடுதலாகவே இருக்கும். இதில் ஒரு சிட்டிகை அளவு சால்ட்டு சேர்த்து மூடி போட்டு நம்ம ஒரு 5 விசில் விட்டு எடுத்துருவோம். இது ஒரு பக்கம் வேகட்டும். முந்திரி உலர் திராட்சை எல்லாம் நம்ம நெய்யில் வறுத்தெடுத்துடலாம். நீங்கள் இது கூட தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். தேங்காவை சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணிவிட்டு அதை இந்த நெய்யிலே நல்லா வறுத்து எடுத்திங்கன்னா, சிவக்க வறுத்து எடுத்திங்கன்னா அதையுமே பொங்கலோடு சேர்த்து சாப்பிடும்போது இன்னுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேவைப்படுறவங்க தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போது நெய்யிலே இதை சிவக்க வறுத்தெடுத்துடலாம். நாம் பொங்கல் செய்கிறக்கு ஏலக்காய் இதெல்லாம் சேர்க்கும்போது ஒரு ஏலக்காவை பவுட்ரு பண்ணணும் அப்படின்னா பவுட்ரு ஆகாது. கம்மியாக செய்கிறதுனால நமக்கு ஏலக்காய் தூள் கம்மியாக தான் தேவைப்படும். அந்த மாதிரி நேரத்தில் அந்த பவுட்ரை எப்படி எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2-3 ஏலக்காய் சேர்த்து கொஞ்சமாக ஜீனி சேர்த்து நம்ம அதை இடிக்கலாம், இல்லை மிக்சி ஜாரில் கூட அரைக்கலாம். அரைச்சிட்டோம் அப்படின்னா நல்லா நமக்கு ஏலக்காய் தூள் பவுட்ரு ஆயிரும். அதை நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். 5 விசில் விட்டு ப்ரெஷர் குறைஞ்சதுக்கப்புறமா குக்கர் ஓப்பன் பண்ணிட்டேன். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. இதை நம்ம அப்படியே நல்லா சூடோடு மசிச்சு விட்டுறணும். பொங்கல்னாலே நல்லா கொலையாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். பருக்க பருக்கையாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. இனிப்பு சேர்த்தாலும் அந்த சோறு கிண்டும் போது உடையாது. அதனால் இனிப்பு நம்ம சேர்க்குறதுக்கு முன்னாடியே இதை நல்லா மசிச்சு விட்டுட்டிங்கன்னா அந்த சூட்லேயே பார்த்திங்கன்னா நல்லா உடஞ்சிரும். இந்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுக்கப்புறமா நம்ம பாகு எடுத்து வச்சுருக்குறோம் இல்லையா, அதை உள்ளே சேர்த்துடலாம். தீயை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, அடி பிடிச்சிரும். மீடியம் ஃப்ளேம்லேயே இல்லை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதெல்லாம் நீங்கள் அடுத்தடுத்து ஒன்று ஒன்றா சேர்த்து கிண்டும் போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ இந்த பாகை உள்ளே சேர்த்தாச்சு. எப்போவுமே பாகு காய்ச்சி நீங்கள் எடுக்கும்போது வடிகட்டியே சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா அதில் சின்ன சின்ன ஒரு மண் கல் அந்த மாதிரிலாம் இருக்கும், சாப்பிடும்போது ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் ஆயிரும். அதனால் காய்ச்சினதுக்கப்புறமா லைட்டாக வடிகட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம் இந்த மாதிரி. இப்போ ஏலக்காய் தூள் ஒரு சிட்டி அளவு சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போது இதில் சேர்க்குறதுக்காக நெய் 50 ml எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முதல்ல அவ்வளோதையும் ஊற்றிடாதீங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா மீதி இருக்கிறதையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த மாதிரி நெய் சேர்த்து கிண்டும் போது பொங்கலோட சுவை கூடுதலாக இருக்கும். முந்திரி பருப்பும் உலர் திராட்சையும் உள்ளே சேர்த்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சுவையான சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இதை இந்த மாதிரி இதே அளவுகளோட உங்கள் வீட்டில் நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களோட Valparaisamayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.